வர வேண்டிய பணமும் கண்டிப்பாக உங்களுக்கு வசூலாகும். கொடுக்க வேண்டிய அனைத்தையும் கொடுத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு நிம்மதியான பங்கீடுகள் சிறப்பாக அமையும். நீங்க சிறப்பான நல்ல லாபத்தை உங்களது பூர்வீகம் சம்பந்தமான அன்பார்ந்த நண்பர்களுக்கு இனிய சஷ்டி தின வணக்கம். நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நமது ராசிக்கு இன்னைக்கு நீங்க என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லா விஷயத்தையும் நாம் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று அனைவரும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன். இன்றைய தினத்தை பொறுத்தவரை 7 மே 2022ங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் சித்திரை மாதம் 24ஆம் நாளுங்க. இது ஒரு வளர்பிறை சஷ்டி தினங்க. சஷ்டி விரதம் இருப்பவர்கள் இன்றைய தினம் இருக்கலாம். குழந்தைகளுக்காக, குழந்தைகள் முன்னேற்றத்திற்காக இன்றைய தினம் பெரியவர்கள் சஷ்டி தினம் அனுசரிப்பது நல்ல பலனை தருங்க. முருகப்பெருமான் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு 4 குடையவன் 4ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. மேலும் 10ஆம் இடத்துல 10 குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். லாபஸ்தானாதிபதி இன்றைய தினம் 7ஆம் இடத்தில் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. அதாவது சூரியன் 7ஆம் இடத்தில் உச்சம். மேலும் ராசி அதிபதியானவர் 6ஆம் இடத்தில் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல நன்மைகள் மற்றும் மகிழ்ச்சியான தருணங்கள் அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. குறிப்பா இன்னைக்கு நீங்க வியாபாரிகளாக இருந்தால் கண்டிப்பா உங்களது முகத்தில் புன்னகைப்பு பூக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. தொழில இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதாரம் கணிசமாக உயரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்களது வணிகம் செல்லக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மிக மிக அருமையான நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு நீங்க ஓய்வெடுத்துக் கொள்ள வேண்டிய நாளுங்க. உங்களுக்கு பிடித்தமான உங்களது பொழுதுபோக்குகளில் இன்னைக்கு நீங்க ஈடுபடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சிகள் பெருகும். உங்களுக்கு பிடித்தமான எந்த ஒரு செயலையும் இன்றைய தினம் செய்ய தவறாதீர்கள். பணம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையும் இன்றைய தினம் கண்டிப்பாக தீருங்க. எனவே அதன் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு, நிம்மதி உண்டு. பணத்தின் மூலமாக அதிகமாக பயனடையக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியை எப்படி எப்படிலாம் தரலாம் அப்படின்ற அளவுக்கு உங்களது வாழ்க்கை துணை இன்றைய தினம் உங்களுக்காக நல்ல முயற்சிகள் எடுப்பார். அது நீங்க உணரும் பொழுது நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, மகிழ்ச்சியான நல்ல உணர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் என்னென்ன நல்ல நன்மைகள் செய்திருக்கிறீர்கள், உங்களது காதலருக்கு நீங்கள் என்ன சிறப்பான விஷயத்தை செய்திருக்கிறீர்கள் என்பதை இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது காதலை வெளிப்படுங்க. உங்களது காதலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் அமையுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. பிறருக்கு உதவி செய்யறதுல இன்னைக்கு உங்க நேரத்தையும் உங்களுடைய ஆற்றலையும் நீங்க செலவிடுங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டு.
ஆனால் உங்களுக்கு சம்மந்தமில்லாத சில விஷயங்களை நீங்கள் ஈடுபாடு காட்டுறது இன்றைய தினம் தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பழைய நினைவுகள் நல்ல இன்பத்தை தரும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இன்றைய தினம் பழைய சுவாரஸ்யமான சில அனுபவங்களை ஷேர் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு உங்களுடைய பழைய நினைவுகள் மூலமாக அதை அசை போட்டுக்கொண்டு நீங்கள் இனிமையாக பொழுதை கழிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மற்றவங்களை எப்படி மதிக்கணுங்கிறது நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அப்படி ஒரு நல்ல ஒரு குணம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே நீங்களும் அனைவருடைய பார்வையிலும் நல்ல ஒரு குணத்தை கொண்டவராக, உயர்ந்த குணத்தை கொண்டவராக நீங்கள் திகழ வாய்ப்புகள் இன்றைய தினம் நல்ல ஒரு சிறந்த சூழ்நிலை அமைப்பெறுங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக சீராகுங்க. குடும்பத்துல சண்டை சச்சரவுகளை நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அமைதி ஒற்றுமை பெருகக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. பணம் மூலமாக நல்ல நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. சின்ன சின்ன நோய்கள் உங்களுக்கு வந்தாலும் அது உடனடியாக குணமாயிறதுனால பெரிய பாதிப்புகள் உடல் ஆரோக்கியத்தில் இருக்காது. நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில நீங்க இருப்பீங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க பச்சை கலரை யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு நல்ல லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 1ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. இன்றைய தினம் பச்சை மற்றும் 1 ஆகிய இரண்டையும் நீங்கள் பயன்படுத்தலாங்க. நல்ல நன்மைகள் கண்டிப்பா இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் ஏதாவது ரொம்ப நாளா பிரச்சனைகள் இருந்து வந்துட்டு இருந்தது அப்படின்னா இப்போ உங்களுக்கு அது தீரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இன்னைக்கு சீராகும். சிறப்பான முறையில் ஒழுங்காகக்கூடிய அளவிற்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்து முடித்து வர வேண்டிய பணத்தையும் வசூல் செய்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க. மேலும் குடும்ப முன்னேற்றத்துக்காக நீங்க எந்த ஒரு முயற்சிகளையும் இன்றைய தினம் எடுக்கலாம். நல்ல ஒரு நன்மைகள் உண்டு. எனவே இன்றைய தினம் நீங்கள் குடும்பத்துக்காக கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய முடிவை எடுக்க வேண்டியிருந்தால் இன்னைக்கு எடுக்கலாங்க. நல்ல ஒரு முயற்சிகள் கண்டிப்பாக குடும்ப முன்னேற்றத்துக்காக எடுங்க. நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது நண்பர்களுடன் ஏற்பட்ட சில கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களது நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் ஏதாவது சொத்து பிரிவினைகள் அல்லது பங்கீடுகள் உங்களுக்கு ஏற்பட வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி உங்களது சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பாக பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு அதிகமான லாபங்கள் உங்களது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கின்ற தினம் நல்ல ஒரு சூழ்நிலை காணப்படுதுங்க. அதை இன்னைக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காண்பதற்கு முன்னால் ஆஸ் யூஷுவல் நமது Thulam today rasi palan சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்றதில்ல. நானும் ஒவ்வொரு வீடியோவும் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ மறக்காம நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா தான் நமக்கு ஒரு என்கரேஜாக அமையும். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு அதோட நிறுத்திடாதீங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. நிறைய பேர் இதை சொல்றதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நானும் தினசரி இந்த வீடியோவில் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஆனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குங்க. நமக்கு எப்படி ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும்னு நீங்களே யோசிங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அது உங்கள் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களிடமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சக ஊழியர்கள், உங்களது பாஸ் என அனைவரும் உங்களது ஆஃபீஸில் நல்ல ஒரு ஒத்துழைப்பு தருவாங்க. வியாபாரத்திலையும் உங்களுக்கு தேவையான உதவிகள் உடனடியாக கிடைக்கிறதுனால வியாபாரத்தையும் நீங்கள் சிறப்பான முறையில் முன்னேற்றகரமான சூழ்நிலைக்கு நீங்கள் கொண்டு செல்ல இன்றைய தினம் ஏதுவான நல்ல சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் உங்களுக்கு இருந்தாலும் அனைத்தும் சரியாகிவிடும். உங்களுக்கு ஏற்கனவே நாள்பட்ட நோய்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு குணமாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களது ஆரோக்கியம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் புதிய புதிய சிந்தனைகள் மனதில் உருவாகக்கூடிய ஒரு யோகமும் இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய திறமைகள், டேலண்ட் எல்லாத்தையுமே நீங்க சிறப்பாக வெளிப்படுத்துவீங்க. அதுக்கான சுச்சுவேஷன் உங்களுக்கு அமையும். ஸோ நீங்க எப்படியா அப்படிங்கிற அளவுக்கு மற்றவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு நீங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. அதனால பாராட்டும் புகழும் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவுகள் கண்டிப்பாக அதிகமாக இருக்குங்க. உங்களுக்கு இன்னைக்கு தேவையான ஆதரவுகளும் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு குறிப்பாக நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதனால் உங்களது பொருளாதார நெருக்கடி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்து வந்திருந்தால் அது குறையும். உங்களுக்கு ஒற்றுமை இன்றைய தினம் பலப்படக்கூடிய ஒரு நாளாக உங்களது குடும்பத்திலும் உங்களது அலுவலகத்திலும் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்குங்க. இதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நிம்மதி பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு அமைய பெறுவீங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பற்றின உங்களது பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.